பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. நாம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள 7 சபைகள் என்ற தலைப்பின் கீழாக நாம் வேதத்தை தியானித்துக் கொண்டு வரும். இந்த நாளில் நாம் பார்க்க இருக்கிறது இரண்டாவது சபையான சிமிர்னா என்ற பட்டணத்தில் உள்ள கிறிஸ்துவின் சபை. அதை குறித்து இந்த நாளிலே நாம் பார்க்கிறோம். முதல் நூற்றாண்டிலே நாம் பார்க்கிறோம், ஒவ்வொரு சபையிலும் வெவ்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கிறது. அப்போ அந்த பிரச்சனைகள் குறித்து அப்போஸ்தலர்களுக்கு, அதிலும் குறிப்பாக பவுலுக்கு அறிவிக்கப்படும் போது அவர் தான் என்ன பண்றாருன்னா, அந்த ஒவ்வொரு சபை, ஒவ்வொரு பட்டணத்தில் இருக்கிற சபைக்கும் அவர் நிருபங்களை எழுதுகிறார். ஒன்று கொரிந்து பட்டணத்தில் உள்ள சபையாருக்கு பவுல் அந்த கொரிந்து சபைக்கு நிருபங்களை எழுதுகிறார். அதே போல் கொலோசை சபை, பிலிப்பு பட்டணத்தில் உள்ள சபை, எபேசு பட்டணத்தில் உள்ள சபை என்பது இப்போ இந்த சிமிர்னா என்ற ஊரில் இருக்கிற கிறிஸ்துவின் சபை, அந்த சபையிலே இருக்கிற பிரச்சனைகள் என்ன என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த பிரச்சனைக்கு எப்படி நாம் ஜெயம் கொள்ள முடியும் என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். சிமிர்னா சபையில் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில். சிமிர்னா என்ற பட்டணத்தில் இருக்கிற சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில். இதை நாம் ஆரம்பத்தில் நாம் பார்த்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பத்முத்துவிலே யோவான் அப்போஸ்தலனுக்கு தரிசனமாக காட்சிகளை அவர் கொடுக்கிறார். அதை அப்போஸ்தலனாகிய யோவான் அதை ஒரு புஸ்தகத்திலே எழுதி கொண்டு வருகிறார். அதுதான் முதல் அதிகாரத்திலே அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு புஸ்தகத்திலே நீ எழுது அப்படின்னு சொல்லப்பட்டு வருகிறது. அப்போ அதை அவர் ஒரு புஸ்தகத்தில் எழுதி கொண்டு வருகிறார். நாம் கடந்த வாரத்திலிருந்து பார்த்தோம், ஒவ்வொரு சபைக்கும் ஒரு பேட்டர்ன், ஒரு முறைமையின்படிதான் அந்த வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது என்ன இருக்கும்? இயேசு கிறிஸ்துனுடைய ஒரு காட்சி. அந்த சபைக்கு இயேசு கிறிஸ்து எப்படி காட்சி கொடுத்திருக்கிறார். இரண்டாவது, அந்த சபையில இருக்கிற நல்ல விஷயம் என்ன. மூன்றாவது, அந்த சபையில இருக்கிற தீமையான காரியங்கள் அல்லது தேவனுக்கு விரோதமான காரியங்கள் என்ன, அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பது அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும். அதே போல அதிலிருந்து எல்லாம் விடுபட்டு ஜெயம் கொள்ளும் போது அவர்களுக்கு கிடைக்கும் பலன் என்ன அப்படிங்கறத அந்த ஒரு பேட்டர்ன், அந்த முறைமையின்படிதான் நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அந்த வகையில இப்ப பார்க்கும்போது சிமிர்னா சபைக்கு இயேசு கிறிஸ்து எப்படி காட்சி கொடுக்கிறார் அப்படிங்கறத நம்ம பாருங்க. 8ஆம் வசனம், சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்தோர்ந்து பிழைத்தவரும் ஆனவர் சொல்லுகிறதாவது. இவ்வளவு ஆழமான ஒரு வார்த்தைகள், முந்தினவரும் பிந்தினவரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான், அவர்தான் முதல் முதல்ல முந்தினவராக இருக்கிறார். அவர்தான் எல்லாருக்கும் பிகினிங், அவர்தான். அவரிடத்திலிருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்கும். யோவான் 1ஆம் அதிகாரம் 1வது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்றார். ரொம்ப இயேசு கிறிஸ்து ஆரம்பி. அதே போல கொலோசு புஸ்தகத்துல பார்க்கிறோம், அவர் மூலமாக உலகங்கள் உண்டானது அப்படின்னு. இயேசு கிறிஸ்து தான் முந்தினவராக இருக்கிறார், அவர்தான் பிந்தினவராகவும் அவர்தான் இருக்கிறார், அவர்தான் முடிவும் இருக்கிறார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் முதல் வசனம், ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி. அப்போ நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் இயேசு கிறிஸ்து தான். நம்முடைய விசுவாசம் முடிகிறதும் இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய விசுவாசத்தின் ஆரம்பமாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய விசுவாசத்தின் முடிவாகவும் இருக்கிறார். அவர்தான் முந்தினவரும் அவர்தான் பிந்தினவர். அடுத்தது என்ன போட்டிருக்கு பாருங்க, மரித்தோரிலிருந்து பிழைத்தவருமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் மரித்தோரிலிருந்து பிழைத்த முதலானவர் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், எங்க அப்ப பழைய ஏற்பாட்டுல நம்ம நிறைய பேரு செத்தவங்களை உயிரோடு எழுப்பியிருக்காங்க, இயேசு கிறிஸ்து லாசரு என்பவரை உயிரோடு எழுப்பி இருக்கிறாரு அப்படின்னு ஒரு விதண்டாவாதமான ஒரு விவாதங்கள் உலகத்துல வரும். அப்ப இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடியே மரித்தோரிலிருந்து எழுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்களே அப்படின்னு கேள்விகள் வரும். ஆனால் இயேசு கிறிஸ்து எப்படி மரித்தோரிலிருந்து விழித்ததிலே முதலானவர்னா, கொரிந்தியர்ல வாசிக்கிறோம், மரித்த இயேசு இனிமேல் மரிப்பதில்லை, அவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார், தேவனுடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். இதற்கு முன்பாடி மரித்தோரிலிருந்து உயிரோட வந்தவங்க எல்லாம் உலகத்தை மீண்டும் மரித்து விட்டார். இயேசு கிறிஸ்து லாசரு உயிரோடு எழுப்பினாரு, ஆனால் அவர் பிற்காலத்திலே அவரும் மரித்து விட்டார். அதே போல மற்றவர் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பினவர்கள் அநேகர் அந்த பூமியில கொஞ்ச காலம் வாழ்ந்து மீண்டும் மரித்து விட்டார். ஆனால் இயேசு கிறிஸ்து அவர் மரித்தோரிலிருந்து பிழைத்து உயிரோடு எழுந்து மீண்டும் அவர் மரணத்தை காணவில்லை. மரித்த இயேசு இனி மரிப்பதில்லை என்று கொரிந்தியர்ல நாம் வாசிக்கிறோம். கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 20வது வசனம், கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரையை அடைந்தவர்கள் முதற் பலனானவர். இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்து அவர்தான் முதற்பானவர். அது இனிமேல் அவர் மரணத்தையே அவர் பார்க்கவில்லை, அவர் இனிமேல் அவருக்கு மரணமே இல்லை அப்படின்றத அந்த இடத்துல பார்க்கிற விஷயம். மரித்த இயேசு இனி மரிப்பதில்லை, அவர் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறவராக இருக்கிறார். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 18வது வசனம், அவரே சபையாக சரீரத்துக்கு தலையானவர், எல்லாவற்றும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேரும் ஆனவர். இயேசு கிறிஸ்து தான் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேரானவர். அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலையும் பார்க்கிறோம், மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன், நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராய் இருக்கிறேன். மரித்தேன் இதோ சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அவர் மரணத்தை பார்த்தார், மரணத்தை ருசி பார்த்தார். இந்த உலகத்து மக்களின் எல்லாருடைய பாவங்களுக்காகவும் அவர் ஆட்டுக்குட்டியாக பலியாக செலுத்தப்பட்டார். அவர் மரித்தார், மரணத்தை அவர் ஜெயம் கொண்டார், அவர் மரணத்தை ஜெயித்தார். இதோ மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பப்பட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு மரணமே இல்லை, அவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவராக இருக்கிறார். அதுதான் மரித்தோரிலிருந்து பிழைத்தவரும் ஆனவர் சொல்லுகிறதாவது அப்படின்னு பார்ப்ப இயேசு கிறிஸ்து இந்த சிமிர்னா சபைக்கு அப்படி ஒரு காட்சி கொடுக்கிறார். ரெண்டாவது, இந்த சிமிர்னா சபையில் இருக்கிற நல்ல விஷயம் என்ன?
7 சபைக்கும் ஒரு குறிப்பிட்ட வசனம் ஒன்று போலேயே வரும் என்று நாம் கடந்த வாரத்தில் பார்த்தோம். அதே போலதான் பாருங்க, இந்த இடத்திலையும் 9ஆம் வசனம், உன் கிரியைகளையும் உன் உபத்திரவங்களையும் நீ ஐஸ்வர்யவானாய் இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும் தங்களை யூதன் என்று சொல்லியும் யூதராய் இராமல் சாத்தானுடைய கூட்டாளியும் இருக்கிறவர்களை செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன். இந்த சிமிர்னா சபையின் கிரியைகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். அவர்களுடைய உபத்திரவத்தை இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். அவர்களுடைய தரித்திரத்தை இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். அவர்கள் சாத்தானுடைய அந்த இதுக்கு எதிராக இருக்கிறது என்ற அநேக காரியங்களை அவர் அந்த சிமிர்னா சபையிலே அறிந்திருக்கிறதாக, பாடுகள் உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் அவர் அந்த சிமிர்னா சபையார் இயேசு கிறிஸ்துக்காக அனுபவித்திருக்கிறார்கள் என்று அதையெல்லாம் இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறாராம். உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் அறிந்திருக்கிறேன். அடுத்தது பாருங்க, 10வது வசனம், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவேனும் பயப்படாதே. இந்த சபைக்கு ஒரு தைரியத்தை இந்த இடத்துல பார்க்க, நீ படப்போகிற பாடுகளை குறித்து கொஞ்சமும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சில பேரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, இப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு. சிமிர்னா சபைக்கு இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்களுக்கு இந்த உலகத்தில் இந்த பாடுகள் உண்டு, கொஞ்சம் தான் பாடுகள், கொஞ்சம் பாடுகள் தான், அதுல பயப்படாதீங்க. இன்னொரு இடத்துல நாம் வாசிக்கிறோம், இந்த உலகத்திலே நாம் படுகிற பாடுகள் இனிமேல் வரப்போகிற அந்த மகிமைக்கு ஒப்பானதல்ல. லேசான ஒரு உபத்திரவம் தான் இந்த உலகத்திலே நமக்கு இருக்கிறது, லேசான உபத்திரவம். ஆனால் இதிலிருந்து நாம் ஜெயம் கொள்ளும் போது நாம் ஜீவ கிரீடத்தை பெறுகிறவர்களாக நாம் இருக்கும். கொஞ்ச காலம் சாத்தான் உத்தரவு பெற்று உங்களை காவலில் போடுவான், உங்களை உபத்திரவப்படுத்துவான். 10 நாள்னா அது ஒரு 10 நாள் நம்ம எடுத்துக்க கொள்ளக்கூடாது. ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்திலே கொஞ்ச காலம், ஒரு குறிப்பிட்ட காலம் அதிலே நாம் உபத்திரவப்படுவோம், நிச்சயமாக உபத்திரவப்படுவோம், நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும். ஆனால் அதிலே நாம் என்னவா மரண பரியந்தம் உண்மையா இருக்க வேண்டும். நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன். உபத்திரவங்களிலே சோர்ந்து போகாதபடிக்கு சிமிர்னா சபையார் இருக்க வேண்டும் என்று இந்த இடத்துல சொல்ல. மூணாவது பாருங்க, ஜெயம் கொள்கிறவர்களுக்கு, இந்த உபத்திரவங்களை ஜெயம் கொள்கிறவர்களுக்கு என்ன பலன் கிடைக்குதாம்? 11வது வசனம், ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு இரண்டாம் மரணத்தில் சேதம் அடைவதில்லை என்று எழுது. ஜெயம் கொள்கிறவனுக்கு இரண்டாம் மரணம் என்று ஒன்று கிடையாது. இந்த பூமியிலே நாம் வாழுகிறோம், மாம்சத்திலே வாழுகிறோம். நமக்கு இந்த பூமியிலே ஒரு மரணம் இருக்கு, மாம்சத்தின்படியான மரணம். நிச்சயமாக அந்த மரணத்தை சந்திக்காத மனுஷனே கிடையாது, எல்லாருக்கும் அந்த மரணம். ஆனால் அவர் இயேசு கிறிஸ்து வரும்போது இந்த பூமியிலே மரித்தவர்கள், கிறிஸ்துக்குள்ளாக மரித்தவர்கள் எழுந்திருப்பார்கள். அப்பொழுது அவர்களுக்கு நியாய தீர்ப்பு வழங்கப்படும். அதிலே அவனவனுக்கு கிரியைக்கு தக்கதான பலன் அவனுக்கு கிடைக்கும். நன்மை செய்கிறவர்களுக்கு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தேவன் வாக்களித்த நித்திய ஜீவன் கிடைக்கும். அதை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு இரண்டாம் மரணம், நரகம் என்பது காத்திருக்கிறது என்று நாம் பார்த்தோம். இப்படி உபத்திரவத்திலே உண்மையாயிருந்து, துன்பத்திலே உண்மையாயிருந்து, பிசாசை எதிர்த்து நின்று இதிலே நாம் ஜெயம் கொள்ளும் போது என்னவா, நமக்கு இரண்டாம் மரணத்திலே பங்கு இல்லை. கிறிஸ்துக்காக நாம் ஜீவிக்கும் போது இரண்டாம் மரணத்திலே பங்கு இல்லை, இரண்டாம் மரணத்திலே நாம் சேதப்படுவதில்லை, நமக்கு ஜீவ கிரீடம் கிடைக்கும். 10ஆம் வசனத்திலே, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன், மரண பரியந்தம் உண்மையாய் இருக்கும் போது கிறிஸ்துக்காக பாடுகளை சகிக்கும் போது, மரண பரியந்தம் உண்மையாய் இருக்கும் போது இரண்டாம் மரணத்திலே நமக்கு சேதமில்லை. ஜீவ கிரீடத்தை பெறுவோம், நித்திய ஜீவனை பெறுவோம். தேவன் வாக்களித்த நித்திய ஜீவனை நாம் பெறுவோம். இது சிமிர்னா சபையில் உள்ள ஒரு காரியம். இந்த சிமிர்னா சபைக்கு சொல்லப்பட்டதிலிருந்து நமக்கான ஒரு பாடம் என்ன அப்படின்னும் போது, நாம் பார்த்தது போல பாடுகளை குறித்து நாம் எவ்வளவேனும் பயப்படக்கூடாது. இந்த உலகத்திலே நமக்கு வருகிற பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் நிச்சயமாக நாம் பயப்படக்கூடாது. கொஞ்சம் கூட நமக்கு அந்த பயம் என்று ஒன்று இருக்கக்கூடாது என்று நாம் பார்க்கிறோம். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 16வது வசனம் பாருங்க. ஒருவன் கிறிஸ்துவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அதன் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். ஒருவன் உண்மையான கிறிஸ்தவனாய் இருக்கிறான் என்றால், உண்மையாக கிறிஸ்துக்காக ஜீவிக்கிறான் என்றால், அவன் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறான். கிறிஸ்தவன் அப்படின்னும் போதே பாடுகள் நிச்சயமாக வரும். அதுல என்னவா, வெட்கப்படாமல் இருந்து அந்த பாடுகளுக்காக தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். இன்னைக்கு இந்த உலகத்துல கிறிஸ்தவன் அப்படின் போது யாரு? ஒரு கிறிஸ்தவ பேரை வைத்திருக்கிறவர்களோ, அல்லது ஒரு கழுத்துல ஒரு தங்கத்துல அழகான ஒரு சிலுவை ஒண்ணு போட்டிருக்கிறதோ, அதுதான் இந்த உலகம் அவர்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறது. ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லுது? ஒருவன் கிறிஸ்துக்காக பாடுபடும் போது அவன்தான் கிறிஸ்தவன். கிறிஸ்துவை பின்பற்றி ஜீவிக்கிறான் பாத்தீங்களா, அவன்தான் கிறிஸ்தவ. அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் வாசிக்கிறோம். அந்தியோகிய பட்டணத்திலே முதல் முதல் கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கப்பட்டது. சும்மா லேசில் அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பட்டம் வரல. அவர்கள் அந்தியோகிய பட்டணத்தார் கிறிஸ்துவை போல அவர்கள் ஜீவித்திருக்கிறார்கள். அதற்கு பின் வர வசனங்களை வாசிக்கும் போது அந்த ஒரு பஞ்சம் வரும்போது அவர்கள் எல்லாம் அந்த சபையார் எல்லாம் சேர்ந்து அந்த பஞ்ச காலத்திலே அந்த இன்னொரு ஊர்ல இருக்கிற அந்த சபையாருக்கு பணத்தை அனுப்பி உதவி செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ ஒரு அது கிறிஸ்துவை அவர்கள் வெளிப்படுத்துகிறார். அதுதான் அவன் தான் ஒரு உண்மையான கிறிஸ்தவனாக இருக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒருவன் கிறிஸ்தவனாய் இருக்கும்போது அவன் பாடுபட வேண்டும் என்று வெட்கப்படாமல் இருக்க வேண்டுமா? பாடுகளை குறித்து அவன் கொஞ்சம் கூட பயப்படக்கூடாது. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 20-21, நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடு சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் இருக்கும். இதற்காகவே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்து உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். கிறிஸ்துவும் நம்மை போல நம்ம பாடுபட்டார். அப்போ அது ஒரு மாதிரியை நமக்கு பின்வைத்து போயிருக்கிறார். அப்போ நாம் பாடுபடுவதற்காக, கிறிஸ்துக்காக பாடுபடுவதற்காக, நன்மை செய்து பாடுபடுவதற்காக தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்று இந்த வசனம் சொல்லுகிறார். நாம் இந்த உலகத்திலே இருக்கிற பாடுகளை குறித்து நாம் எவ்வளவேனும் பயப்படவே கூடாது. அதை நாம் சகிக்க வேண்டும், அதை பொறுத்து கொள்ள வேண்டும். அதற்கேற்ற பலன் தேவன் நிச்சயமாக தருகிறார். ரோமர் 5ஆம் அதிகாரம் 3வது வசனம், உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குகிறது என்று நீங்கள் அறிந்து உபத்திரவங்களினாலே மேன்மையை பாராட்டுகிறோம். உபத்திரவம் நமக்கு பொறுமையை கொடுக்கிறது, பாடுகள் நமக்கு பொறுமையை கொடுக்கிறது, பொறுமை நமக்கு பரீட்சையை கொடுக்கிறது, பரீட்சை நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. இந்த உலகத்திலே நாம் விசுவாசத்திலே ஜீவிக்கிறதுக்கான நம்பிக்கையை கொடுக்கிறது. இந்த உபத்திரவம் கொஞ்ச காலம் தான். அந்த கொஞ்ச காலம் 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள் என்று நம்ம வாசிச்சோம் இல்லையா? கொஞ்ச காலம் தான், லேசான ஒரு உபத்திரவம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17வது வசனம் பாருங்க. மேலும் காணப்படுவீர்களே அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம், லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிக நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. அருமையான ஒரு வார்த்தை. இந்த உலகத்தில் இருக்கிற லேசான உபத்திரவம் நமக்கு நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. அந்த உபத்திரவத்தை நாம் சகிக்கும் போது நமக்கு நித்திய கன மகிமையை நாம் பெறுகிறவர்களாக இருப்போம். முதலாவது பாடம் அதுதான். இரண்டாவது, மரண பரியந்தம் உண்மையாக இருக்க வேண்டும். கிறிஸ்துக்காக நாம் மரண பரியந்தம், நம்முடைய வாழ்நாள் வரையிலும் கிறிஸ்துக்காக நாம் உண்மையாக இருக்க வேண்டும். மரண பரியந்தம் உண்மையாயிரு நாம் வாசிச்சோம். அப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு தருவேன். நாம் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நம்முடைய கடைசி ஜீவியம், இந்த உலகத்தில் இருக்கிற கடைசி ஜீவியம் வரைக்கும் நாம் கிறிஸ்துக்கு உண்மையாய் இருக்க வேண்டும். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 22வது வசனம் பாருங்க. என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். இந்த உலகத்திலே நம் அநேகர் பகையாக நினைக்கிறது உண்டு. கிறிஸ்து நிமித்தம் நம்மை அநேகர் பகையாக நினைக்கலாம். ஆனால் நாம் அதிலே விழுந்து விடாமல் முடிவு பரியந்தம் நாம் உண்மையாய் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி நிலைத்திருக்க வேண்டும், முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டும், உண்மையாய் இருக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 23வது வசனம், அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதனால் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம், வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக அந்த அவர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை பெறுகிறவர்களாய் நாம் இருப்போம். ஏனால் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அதற்கு நாம என்ன செய்யணுமா? அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கையிலே, நாம் அறிக்கையிட்ட நம்பிக்கையிலே அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த நித்திய ஜீவனை நாம் பெறுவதற்கு நாம் உண்மையுள்ளவர்களாக, மரண பரியந்தம் உண்மையுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 19வது வசனம், ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தராகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவீர்கள். நம் நன்மை செய்கிறவர்களாக இருந்து நாம் மரண பரியந்தம் உண்மையாக இருக்க வேண்டும். இந்த சிமிர்னா சபையின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிற பாடத்துல ஒன்று என்ன? பாடுகளை குறித்து நாம் பயப்படக்கூடாது. இந்த பாடுகள் கொஞ்ச காலம்தான். இந்த பாடுகளை குறித்து நாம் பயப்படக்கூடாது. இரண்டாவது, மரண பரியந்தம் உண்மையாக இருக்க வேண்டும். மூன்றாவது, எல்லா சபையையும் சொல்லப்பட்டது போல நாம் இந்த உலகத்திலே ஜெயம் பெற வேண்டும்.
ஜெயம் பெறும்போது இரண்டாம் மரணத்திலே நமக்கு பங்கில்லை, இரண்டாம் மரணத்திலே நாம் சேதப்படுவதும் இல்லை, ஜீவ கிரீடத்தை நாம் பெறும். மூன்று பாடங்கள் சிமிர்னா சபையார் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஒன்று, பாடுகளை குறித்து பயப்படக்கூடாது. பாடுகள் கொஞ்ச காலம்தான், அதற்கு நாம் பயப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும், விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும், அதில் விழுந்து விடக்கூடாது. இரண்டாவது, மரண பரியந்தம் உண்மையாக இருக்க வேண்டும். மூன்றாவது, ஜெயம் பெற வேண்டும். இந்த உலகத்திலே ஜெயம் பெற வேண்டும், கிறிஸ்துவை போல ஜெயம் பெற வேண்டும். அப்படி ஜெயம் பெறும்போது நாம் இரண்டாம் மரணத்திலே நமக்கு சேதம் இல்லை, ஜீவ கிரீடத்தை நாம் பெறுவோம். இதெல்லாம் சொல்லிவிட்டு எல்லா சபைக்கும் சொல்வது போல சிமிர்னா சபைக்கும் சொல்றாரு. 2ஆம் அதிகாரம் 11வது வசனம், காதுள்ளவன் கேட்க கடவன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். நமக்கு காது என்று ஒண்ணு இருக்குது. அந்த காது மூலமாக சொல்லப்படுகிற இந்த வார்த்தைகள், ஆவியானவர் சொல்லுகிற இந்த வார்த்தைகள் ஒரு காது வழியா வந்து இன்னொரு காது வழியா போயிடக்கூடாது. அந்த இரண்டு காது வழியா உள்ள போறது இருதயத்துல போகணும், இருதயத்துல இருக்கணும். அதன் மூலமாக அது கிரியையிலே வெளிப்பட வேண்டும். அதுதான் எல்லா சபைக்கும் சொல்லப்படுகிற ஒரு காரியம். கேட்கிறது காதுள்ளவன் கேட்க கடவன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த நாளிலே சிமிர்னா சபையின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் இது. இம்மட்டும் பொறுமையாக கேட்டவங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.